அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகாமையில் தருமத்துப்பட்டிங்கிற இடத்துல மெயின் ரோடு என்ஹெச்சில் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. என்ஹெச் ரோடு பேஸ் ஆறுநூறு அடி கிடைக்கும். மொத்தம் பதிமூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. பதிமூணு ஏக்கர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ரெண்டு போரு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரெண்டு சர்வீஸு. ஒரு வெட்டுக்கு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஏக்கர்லேயும் பதினெட்டாயிரம் காயிலேருந்து இருபதாயிரம் காய் வெட்டுறாங்க. ஒரு வெட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க இன்றைக்கி ரேட்டுக்கு. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் ஈல்டு பார்த்திங்கன்னா நல்லா காப்பு குறையாம இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ஆவரேஜுக்கு ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க என்கத்தில் இருக்கனால. மொத்தம் பதிமூணு ஏக்கரு. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.